இளைஞர்களுக்கும் காவல்துறைக்கும் நல்லுறவினை ஏற்படுத்தும் வகையிலும் போதையை விட்டு புத்தகம் எடுப்போம் என்ற சமூக சிந்தனையுடன் வெற்றி பாதை என்ற பெயரில் இளைஞர்களுக்கு உதவி ஆய்வாளர் பயிற்சியினை கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மாவட்ட ஆயுதப்படை அரங்கில் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு காவல்துறையில் காவல் சார்பு ஆய்வாளர் காலியிடங்கள் என 1299 பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. இந்த தேர்வுக்காக குமரி மாவட்ட இளைஞர்களுக்கு SP ஸ்டாலின் உத்தரவின்படி இலவச பயிற்சி வகுப்பு நடக்கிறது. பணியில் அனுபவம் வென்றவர்கள், கல்வியாளர்கள், காவல்துறை அதிகாரிகள் என பலதரப்பட்ட வல்லுநர்கள் இணைந்து பயிற்சி அளிக்கிறார்கள். இந்த பயிற்சி வகுப்பு நாகர்கோவில் மறவன்குடியிருப்பில் உள்ள ஆயுதப்படை மைதானத்தில் உள்ள கூட்டரங்கில் நடைபெற்றது. இளைஞர்கள், இளம்பெண்கள் என சுமார் 150 பேர் பங்கேற்றனர். மக்களின் வாழ்க்கையில் காவல்துறையினர் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும். அதேபோல இளைஞர்களுக்கும் காவல்துறைக்கும் நல்உறவினை ஏற்படுத்தும் வகையிலும் போதையை விட்டு புத்தகம் எடுப்போம் என்ற சமூக சிந்தனையுடன் வெற்றி பாதை என்ற தலைப்பில் இந்த பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
காவல்துறையினால் இந்த வெற்றி பாதை என்ற பெயரில் வந்து இந்த எஸ்ஐ எக்ஸாம் நம்ம இளைஞர்களுக்கும் நம்ம காவல்துறைக்கும் இடையே ஒரு நல்லுறவை ஏற்படுத்தும் வகையிலும் அந்த இளைஞர்களுக்கு வந்து ஒரு பயிற்சிக்காக இந்த எஸ்ஐ தேர்வுக்காக ஒரு பயிற்சி அளிக்கும் ஒரு முன்மாதிரி திட்டமாக நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் ஸோ அதில் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆளுங்க மூலமா இந்த இளைஞர்களுக்கு வந்து பயிற்சி அளிக்கப்படுகிறது. ஸோ அப்படி
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.